பேரன்பு மறைஞான வணக்கம். பேரன்பு மறைஞான வணக்கம். பேரன்பு மறைஞான வணக்கம். இப்போ மேடை பேச்சு பேசுகிற எல்லா பேர்த்துக்குமே ஆர்வம் இருக்குது. மேடையில் தான் போய் பேச முடியல. இன்றைக்கி யூடியூப்பில் பேசணும்னா கூட என்ன செய்ய வேண்டியிருக்கு? பேச்சு கலையை கற்றுக்கிற வேண்டியதாக இருக்குது. இந்த பேச்சு கலை விரும்பாத மனுஷனே இல்லை. தேவையில்லாமல் கூச்சப்படுறேன், தப்பாக பேசிக்கிட்டா என்ன ஆயிரும், அது அப்படி ஆயிரும், இப்படி ஆயிரும். அட எடுவட்ட பயல்களா, எவன் எப்படி நினச்சா என்னடா, எவன் எப்படி நினச்சா என்ன? தமிழை வந்து நீங்கள் எவனாவது சரியாக பேசுகிறீங்களா? தமிழை சரியாக பேசுகிறீங்களா? ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாமல் எழுதுறீங்களா? இந்த லாக்கு போல் அந்த லாவை போடுறீங்க, இந்த நாக்கு போல் அந்த நாக்கை போடுறீங்க, இந்த ராக்கு போல் அந்த ராவை போடுறீங்க. இப்படி சொந்த தாய்மொழியவே தப்பு தப்பாக எழுதுறீங்க, கொஞ்சம் கூட குற்ற உணர்வு இல்லை. ஆனால் ஆங்கிலத்தை தப்பாக பேசிடக்கூடாதான். ஒரு உண்மையை தெரிஞ்சுக்க கூடா, எந்த அளவுக்கு நம்ம தப்பு அதிகமாக பண்ணுறோமோ அந்த அளவுக்கு அந்த மொழியில் வல்லவனாகும், அந்த திறமையில் வல்லவனாகும். தப்புகள் எண்ணிக்கை கூடுனா தான் இதெல்லாம் நடக்கும், சாத்தியமாகும். மேடை பேச்சுக்கு போகும்போதும் சரி, யூடியூப்பில் நீங்கள் வீடியோ போடும்போதும் சரி, என்னடா ஒரு சாமியார் இதை பற்றியெல்லாம் சொல்கிறாரு வச்சுப்பீங்க, வேறு யார் சொல்கிறது? எல்லாம் தப்பு தப்பாக சொல்லி வச்சுருக்காங்க. இங்கிலாந்து ஜனாதிபதி மிஸ்டர் சர்ச்சில் உலகத்தில் நம்பர் 1 பேச்சாளர்னு சொல்லுவாங்க. அவர் என்ன சொன்னார் தெரியுமா? உனக்கு நீ மேடை ஏறினோடனே உனக்கு கீழே உள்ளவனை ஃபுல்லாக முட்டாளாக பாரு, நீ முட்டாளாக நினச்சி பேசு அப்படின்னாரு. அந்த ஆளுக்கு எவ்வளோ பெரிய ஆணவம் இருந்தால் அந்த வார்த்தை சொல்லியிருப்பார். இன்றைக்கும் மேடை பேச்சுக்களை சொல்லித்தரவங்களாம் சொல்கிறாங்க, அந்த வார்த்தையை சொல்லிக்கிறான். மிஸ்டர் சர்ச்சில் சொன்னார், நீ மேடை ஏறினோடனே கீழே உள்ள ஃபுல்லாக முட்டாளாக பாருன்னு. செருப்படுத்து அடிக்கணும் அந்த ஆளை. அந்த பேச்சு இன்றைக்கி எல்லா பேரும் சொல்லி மேடை பேச்சு கலை ட்ரைனிங் கொடுக்குற எல்லாரும் என்ன செய்றான், அதை ஒரு சின்ன பெரிய கொட்டேஷனாக சொல்லிக்கிட்டு இருக்கான், பெரிய பொன்மொழி மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கான். ஒரு உண்மையை புரிஞ்சுக்கோ, நீ சிறப்பாக பேசணும் அப்படின்னா நீ மேடை ஏறினதுக்கப்புறம் உன்னையும் முட்டாளாக நினச்சிக்கோ, உன்னையும் மடப்பயலாக நினச்சிக்கோ, உன்னையும் ஒரு காட்டு பயலாக கூட நினச்சிக்கோ. என்ன செய்யணும் தெரியுமா? அப்போ நீ பேசு. கீழே உள்ள அறிவாளி, கீழே உள்ள விஞ்ஞானி, நம்ம மாட்டு பையன், மடப்பையன், முட்டா பையன், நம்மளை இவங்க குறை சொல்ல தான் செய்வாங்க, இருந்தாலும் நம்ம வந்ததை பேசுவோம் அப்படின்னு சொல்லி பேசு. மொதல் ஒரு 10 மீட்டிங் பேசுகிறா, வீடியோ போடுறேன்னா ஒரு 50 வீடியோ போடு, ஆட்டோமேட்டிக் எல்லாம் சரியாக வந்துடும், பக்காவாக இருக்கும். அப்போ தான் உயிர் போட இருக்கும் பேச்சு. இப்போ பேசுகிற எருமை மாட்டு பையில உள்ள கண்டென்ட்டை எடுத்து திருடி பேசி பேச்சு சிறப்பாக இருக்குது, பார்க்க நல்லா இருக்க மாதிரி தெரியுது. ஏதோ வியூஸ் கூடலாம், ஏதோ காசு சம்பாதிக்கலாம், அதெல்லாம் சில நாளோ சில வருஷமோ தான். அவங்க கடைசியில் இவங்க எல்லாம் ஃபுல்லாக ரொம்ப பேரை பார்த்தாச்சு, ஒன்றும் இல்லாமல் காணாமல் போயிட்டாங்க. சொந்த சரக்கு உனக்குள்ளேருந்து வரணும் அப்படின்னா முட்டா பயலாகவும் முரட்டு பயலாகவும் காட்டு பயலாகவும் சும்மா அடிச்சு விடு. உன்னைய தவிர எல்லாரும் அறிவாளி, நீ மட்டும் தான் முட்டாள். அந்த எண்ணத்தை வளர்த்துக்கோ. எப்போதுமே நான் முட்டாள், நான் கற்றுக்கிட்டே இருக்கேன், நான் ஒரு மடப்பையன் தான், நான் என்ன தெரிஞ்சுக்கிற விரும்புகிறேன். இப்படி உனக்குள்ளே உன்னையும் நீயே தாழ்வு. இது தாழ்வு மனப்பான்மை கிடையாது. நான் தாழ்வு மனப்பான்மையை ஆதரிக்கலை. இது புரிஞ்சுக்கிறணும். இந்த கலையை வச்சுக்கிறதுக்கு, இந்த கலையை சிறப்பு பெறுறதுக்கு உனக்கு மிகப்பெரிய அளவில் இது உதவி பண்ணும். என்ன செய்யணும்?
வின்ஸ்டன் சர்ச்சில் சொன்ன மாதிரி புரியாமல் சம்மட்டி சித்தர் கலியுகுரு சொன்ன மாதிரி தான் மடைன்ற எண்ணத்தோடு நீ மேடை ஏறு, யூடியூப்பில் வீடியோ போடு, இன்ஸ்டாகிராமில் வீடியோ போடு, பிச்சுட்டு போகும். வெறும் ஒரு மாதம் 2 மாதம் மட்டும் கொஞ்சம் கஷ்டப்படு. எதுவுமே இல்லாட்டினா என்னையும் அவன் பேச்சு சரியில்லை, என்னை மானக்கேடாக வை, உனக்கு அந்தளவுக்கு அதிகாரம் தரேன். சரியா? பேரன்பு மறைஞான வணக்கம். பேரன்பு மறைஞான வணக்கம்.